இன்னைக்கு நான் ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு லாரி என்ன மோத வந்துச்சு. அப்போ வேலு தான் என்னை காப்பாத்துனாரு. அப்போ விழுந்ததுல அவருக்கு பயங்கரமா அடிபட்டுருச்சு. சரி, அதான் அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு போலாமேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்.
அவனுக்கு என்ன ஆச்சு?
கால் கையெல்லாம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு. தலையில வேற அடிபட்டிருக்கு.
அவ்வளவுதானே? வேலு ஒன்றும் சாகலல்ல? அவனுக்கு போய் இறக்கப்பட்டுக்கிட்டு அவன் நிறைய பாவம் செஞ்சிருக்கான். அந்த தண்டனைலாம் இப்பதான் ஒன்னொன்னா கிடைக்குது. அவன் அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். நீ நீ முதல்ல அங்கிருந்து கிளம்பி வா.
வேலுவை பாத்துக்க இங்க யாருமே இல்ல. அதான் நம்ம அம்மா என்ன இங்க அனுப்பி வச்சாங்க.
அவங்க அனுப்பி வச்சா நீ போயிடுவியா? அவனை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? அவனால நீ எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சிருக்க, அதெல்லாம் மறந்துட்டியா சக்தி? அவனுக்கு அடிபட்டதை முதலால ஓடி போய் நிக்கிற. இங்க பாரு, முதல்ல அங்கிருந்து கிளம்பி வா. அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உன்னை காப்பாத்த வந்து அடிபட்டதுக்கு ஏதாவது பணம் வேணா கொடுத்துட்டு வா. நீ முதல்ல அங்க இருக்காத, உடனே வீட்டுக்கு கிளம்பி வா.
சரி சரி, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி வரேன்.
ஆ, என்ன சக்தி? யாரு ஃபோன்ல?
சேரந்தான்.
நீ ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்க? உடனே கிளம்பி வீட்டுக்கு வா. அவன் செஞ்ச பாவம் தான் இப்படிலாம் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு எந்த உதவியும் செய்யாத, அவன் மூஞ்சிலே முழிக்காத அப்படிதான் அவன் சொன்னான். சேரன் என்ன சொல்வான்னு எனக்கு தெரியாதா? சேரனுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன பிடிக்காது. இப்ப அவனுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருக்கு. அதை வச்சு நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் எவ்வளோ நேசிக்கிறோன்னு அவனுக்கு தெரியாதுல்ல.
நாம நேசிக்கிறோமா? நாம எங்க நேசிக்கிறோம்?
ஒரு காலத்துல நேசிச்சோம்ல, அதை சொன்னான்.
அந்த நினைப்பெல்லாம் நான் எப்பவோ எரிச்சிட்டேன்.
நீ எரிச்சிட்ட, ஆனா நான் இன்னும் அதே நினைப்போடு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என் மேல நீ எவ்வளோ உயிரா இருந்த, எனக்காக நீ என்னெல்லாம் செஞ்ச, அதெல்லாம் என் மனசுல உயிரோட்டமா இருக்கு.
தயவு செஞ்சு அத உன் மனசுல இருந்து அழிச்சிரு.
நான் அழிஞ்சாலும் அந்த நினைவுகள் எப்பவுமே என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை யாராலையும் அழிக்க முடியாது.
உனக்கு சாப்பிட என்ன வாங்கிட்டு வரணும்?
எனக்கு நீ பக்கத்துல இருந்தாலே போதும், பசியே எடுக்காது.
உனக்கு பசிக்கலனா என்ன, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன்.
என்னதான் நீ என்னை டிவோர்ஸ் பண்ணியிருந்தாலும் என் மேல நீ வச்சிருக்கிற அன்பும் அக்கறையும் உனக்கு குறையவே இல்லை. உன்னை அந்த சேரந்தான் எங்கிட்ட இருந்து பிரிக்கிறான். நீயும் நானும் சேரப்போற காலம் ரொம்ப தூரம் இல்லை சக்தி.
ரொம்ப கனவு காணாத, அப்புறம் அது நடக்கலன்னா பைத்தியம் ஆயிடுவேன்.